மட்டக்களப்பு கல்குடா பகுதியில் நிர்மாணிக்கப்படும் மதுபான உற்பத்தி தொழிற்சாலை தொடர்பில் செய்தி சேகரிக்க சென்ற ஊடகவியலாளர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் தொடர்பில் போலீஸ் மா அதிபரிடம் செய்யப்பட்ட முறைப்பாடு குறித்து இன்று விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டன. தாக்குதலுக்கு இலக்கான ஊடகவியலாளர்களிடம் களுவாஞ்சிக்குடி உதவி போலீஸ் அத்தியட்சகர் அலுவலகத்தில் இந்த விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டன. சுமார் 2.5 மணித்தியாலங்கள் குறித்த இரண்டு ஊடகவியலாளர்களிடமும் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. பதிவு செய்யப்பட்ட வாக்குமூலத்தின் பிரகாரம் அடுத்த கட்ட விசாரணைகளை மேற்கொண்டு போலீஸ் மா அதிபருக்கு அறிக்கை சமர்ப்பிக்க உள்ளதாக களுவாஞ்சிக்குடி உதவி போலீஸ் அத்தியட்சகர் தெரிவித்தார். தம்மீதான தாக்குதல் குறித்து முழுமையான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டதாக வாக்குமூலம் வழங்கியதன் பின்னர் ஊடகவியலாளர்கள் தெரிவித்தனர்.
கல்குடா போலீசில் நடைபெற்ற முறைப்பாடு தொடர்பாகவும், இது எங்களை இரு ஊடகங்களால் தாக்கிய நபர்கள் இதுவரைக்கும் கைது செய்யப்படாத தொடர்பாகவும், நீதிமன்றத்துக்கு இதுவரைக்குமே சமர்ப்பிக்காத விடயங்கள் தொடர்பாகவும் நாங்கள் தெளிவுபடுத்தியிருக்கின்றோம். அதன் அடிப்படையில் களுவாஞ்சிக்குடி போலீசார் வந்து எங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு தீர்வினை, நல்ல ஒரு விசாரணையும் தான் நடத்துவதாக உறுதியளித்திருக்கின்றார். இருவருக்கும் வந்து அடிக்கடி விசாரணைக்காக அழைக்கின்றார்களே தவிர எங்களை தாக்கிய ஊடகவியலாளர் தாக்கிய இரண்டு சந்தேக நபர்களை கைது செய்து ஒரு மணித்தியாலத்தை விட்டிருக்கின்றார்கள்.
4 பேர் இதுவரைக்கும் கைது செய்யப்படவில்லை. ஆகவே அவர்கள் கைது செய்யப்பட வேண்டும் என்றும், இது உண்மையிலே நீதியான ஒரு விசாரணை நடைபெறவில்லை என்று, ஆகவே எங்களது கோரிக்கைகளை கேட்டறிந்திருக்கின்றார் களுவாஞ்சிக்குடி உதவி போலீஸ் அத்தியட்சகர். எங்களிடம் வாக்குறுதி அளித்திருக்கின்றார். மிக விரைவில் நேர்மையான நீதியான ஒரு விசாரணையை தான் நடத்தி இதுக்கு உடனடி தீர்வினை தருவதாக கூறி உறுதிமொழி அளித்திருக்கின்றார்.